இப்போ தான் நம்ம கடைக்கு மடவா வந்திருக்கு பாருங்க. மடவாலாம் பாருங்கங்க, அப்படியே தக தகன்னு மின்னுது. எங்கள் கடையில் மடவாவே அவ்வளோ ருசியாக இருக்கும். அடுத்தது வெள்ளைக்கிழங்காங்க, நல்ல சைஸாகவே இருக்குங்க. அடுத்தது கட்டை முறை. இன்றைக்கி நம்ம கட்டாயம் மீன் எடுக்கணுன்னே எடுத்தோம். ஏன்ட்டா நீங்கள் யாரும் சனி ஞாயிறு சாப்பிட முடியாது அப்படிங்கிறதுக்காக. அடுத்தது நண்டுங்க. இன்றைக்கி எல்லாம் முரட்டு நண்டு வந்திருக்கு, மீடியம் சைஸ் நண்டு வந்திருக்குங்க. இன்றைக்கி ரொம்ப பொடி நண்டே கிடையாது, அவ்வளோ அருமையாக இருக்குது நண்டெல்லாம். அடுத்தது பாருங்கள், நம்மளோட பாக்ஸை விட பெருசாக பிரம்மாண்டமாக எல்லோ டைல் ஷீலா பாருங்கள், 4 கிலோ 4.5. இந்த மாதிரி ஷீலாலாம் நம்மளுக்கு எப்பயோ ஒரு தடவை தாங்க கிடைக்கும். அதுவும் அதோட கண்ணை பாருங்க, அதோட ஃப்ரெஷ்னஸையும் பாருங்க, அப்படியே மின்னுதுங்க. இதெல்லாம் அவ்வளோ ருசியாக இருக்குங்க. குழம்புக்கும் சரி வறுவலுக்கும் சரி, நீங்கள் போன்லெஸ்ஸும் போடலாம். இதோட வஞ்சரத்தை விட நல்லா இருக்குங்க இந்த மீன். அடுத்தது நண்டு ஃப்ளெஷ்ஷும் இருக்குங்க, எக்ஸ்போர்ட் நண்டு ஃப்ளெஷ்ஷு. இது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஈஸி நம்மளுக்கு சமைக்கிறதுலேருந்து கழுவுற வேலை கிடையாது.